என்னடா மழை விட மாட்டேது போலே. தம்பிடே இங்கே வாடாப்பா, இந்த மழைக்குள்ள ரெயின் கோட்டும் போடாமல் இங்கடாப்பா போய் கொண்டிருக்கிறாய்.
இந்த தேதனை கிடைக்கணும்.
தேத்தனி கிடைக்கா?
ஒரு இஞ்சி பிளேந்தியும் அப்பமும் சாப்பிட்டா தானே மழைக்கு சும்மா எனர்ஜியாக இருக்கு.
டே டே மனுஷரானா நீ? ஆடா பைத்தியக்காரா, இந்த மழை பெஞ்சு கொண்டு இருக்கிறாப்பா, நியூஸ் ஒன்றும் பார்க்குற இல்லையா? புயல் வரப்போன்றாங்க, வெள்ளம் அடிச்சு ஓடுதுன்றாங்க, இதுக்குள்ளே போக போறேன்ன்றியே. ஒரு நாள் நீங்கள் வீட்டுக்குள்ள சும்மா இருக்க மாட்டீங்களா? உனக்கு இன்றைக்கு தான் அங்கே போய் வந்து உனக்கு இஞ்சி பிளேண்டியும் அப்பமும் சாப்பிடணும். என்ன குட்டினா போடா விட்டு போடா.
அண்ணே நீங்கள் யாருன்னு தெரியுமண்ணே எங்களுக்கு.
யாரு
பூமர் தான், வேற யாரு? தனி பூமர், கலப்பில்லாத தனி பூமர் அண்ணே நீங்கள்.
தம்பிடே, உன்ட்ட நல்லதுக்கு தான் சொல்கிறேன், தயவு செய்து வீட்டில் போயிட்டு அதான் நல்லா.
அண்ணே நாங்கள் யாரு தெரியுமாண்ணே? அந்த காலத்திலேன்னு பிரச்சனை டைமில் யாழ்ப்பாணத்துக்கு வந்த முழு செல்லையும் கோட்டை மதில் ஏறி நின்று தட்டி விட்டு நாங்கள் தெரியுமா?
தட்டி விட்டுறீங்களா?
மண்டையில தட்டினாங்கண்ணே, ஹெட் பண்ணினாங்கண்ணே, முழு செல்லையும் ஹெட் பண்ணி ஹெட் பண்ணி பண்ண கடலுக்கு விழுத்தினாங்கண்ணே. இந்திய நாமே குழம்பிட்டான் தெரியுமா? அடிக்கிற செல் முழுக்க எங்கே போகணும்னு தெரியாம.
டே புழுவுறதுக்கு ஒரு அளவு இருக்குது, சொன்னா கேளுங்க, வீடு வாசலில் போய் சேஃபாக இருங்க.
அண்ணே ஆட்டில் இருக்க புட்டிச்சேன்னு அப்படி கசக்கிட்டு எரிஞ்சாக்கணும் நாங்கள் தெரியுமா?
ஆட்லறிய கசக்கிறீங்களா? ஏடா அட்டைப்படியை கசக்கிறீங்க மாதிரி சொல்கிறீங்க.
ஆட்டில் எங்களுக்கு அட்டப்பட்ட மாதிரி தான் சரியா? நீங்கள் காது கடிச்சா என்ன செய்யணுங்க? ஈயப்பட்டை வச்சு சுற்றுவீங்க. நாங்கள் என்ன செய்யறாங்க தெரியுமா? ஏகே கூட கொண்ட காதை விட்டுட்டோன்னு சுட சொல்லுவோம். அப்படி ரவுண்ட்ஸ் எல்லாம் உள்ளுக்கு போய் அப்படியே க்ளீன் பண்ணி கொண்டு இங்கே பார்த்தா வந்து விழுமண்ணே.
தம்பி ஓவராக போகிறீங்களா? சொல்கிற கேள்றாப்பா, 60 கிலோமீட்டர் பவரில் அடிச்சோன்னு வருதான் புயல், வீடு வாசல் இருங்க.
60 60 ஒரு நம்பரானே எங்களுக்கு. 60 ஒரு இலக்கமானே. சொல்லுங்க, இலக்கமா 300 தெரியுமானே உங்களுக்கு? 300 சூப்பர் சோனிக் 300ல போவோம். இப்படி பிடிச்சி கம்மக்கட்டுக்கு வச்சு முறிச்சிட்டு செட்டை ரெண்டையும் கரட்டிட்டு ஸ்டாண்டோட ஓட விட்டாக்கணும் நாங்கள்.
ஸ்டான்லி ரோட்லையா?
ஓ அந்த காலத்திலே வெள்ளத்துக்கால ஓட விட்டாங்க தெரியுமா? சூப்பர் சோனிக்கு
ஏ இயற்கையோட விளையாடாதீங்க, சொல்கிற கேளுங்க, போங்க.
சாமட இயக்கப்பட சீரிய நாளா முறிச்செறிஞ்சாக்கள் நாங்கள். எங்களுக்கு நீங்கள் சொல்றீங்க போங்க, கேட்க மாட்டோம் போங்க.
அப்போ சொன்னால் கேட்க மாட்டீங்க. இப்போ நான் பார்த்தா 2000 ஆண்டுக்கு பிறகு பிறந்தவ மாதிரி இருக்கிறானே, சண்டை கதை எவ்வளோ காய்ச்சிட்டு போகிறான் மாட்டட்டு.
ஐயோ இவன் நிற்கிறானே தெரியாத மாதிரியே போவோம்.
இங்கே வா, என்ன நடந்த தலையில்?
இதான் முருங்கை மரம் முறிஞ்சு மண்டையில் விழுந்துட்டேன்.
முறுக்க மரம் முறிஞ்சு விழுந்து மண்டை உடஞ்சிட்டா?
ஓமன்
என்னடா அப்போ ஆட்லரியெல்லாம் பிடிச்சி கசைக்கிறவன்னு சொன்னால் ஒரு முறுக்க மரம் முறிஞ்சு விழுந்தே மூளை வழியே வந்துட்டதா?
அண்ணே அந்த காலத்துல நாங்கள் இந்த ஒடியல்மா புட்டுகள் சாப்பிட்டு பிழப்பா இருந்தனாங்கண்ணே. இப்போ தெரியும் தானே, கோதுமை மாக்களை சாப்பிட்டு உடம்பு வீக்காக போயிட்டேன்.
அந்த காலமா? இன்னும் எத்தனை ஆண்டு பிறந்தேன்னு சொல்லு.
2005.
2005ஆம் ஆண்டு பிறந்து அந்த காலம்னு கேட்குறேன். இந்திய நாம தான் கேட்குறேன். ஆ சும்மா கேட்குறதா?
சும்மா ஹேக்கிறானே.
இப்போ எங்கே போகிறாய்?
இதானே இஸ்ரேலில் என்ன அந்த அயன்டோம் பழுதாம். அப்போ என்ன தான் கூப்பிட்டுருக்காங்க செல்லு முழுக்க தட்டி விடுறதுக்கு அப்படின்னு சொல்லி அதான் போய் கொண்டிருக்கேன்.
நீங்கள் என்ன திருந்தவே மாட்டீங்க. போடாவே வீடு வாசல் இருக்கா போடாம ஆட்களப்பா.
ஐயோ அம்மா!
இன்னும் அயன் டோமெல்லாம் காய்ச்சா வலிக்கு விழுந்து ஆள் பிடிச்சி.
இவ்வளோ தண்ணி நின்று கொண்டே இருக்கு, மழை விட்டு நிற்கிது இல்லை. என்னண்டு வெளியே அனுப்புறது? எல்லா விட்டையும் இப்படியா இருக்கு. டே அவன்ட வீட்டை இல்லை, என்னண்டு அவன்ட வீட்டுக்கு முன்னால் தான் வாய்க்கால் இருக்கு. என்ன என்னண்டு இப்போ அனுப்புறது? இந்த சிவத்தில் ஓட்டையை போட்டு அனுப்புகிறேன் நாங்களை விட்டு அவன்ட தண்ணியை. இந்த ஒட்டச்சி இதுக்குள்ளால அனுப்பாட்டி பாரு.
அண்ணே என்ன என்ன எந்த வீட்டு சிவத்தில் ஓட்ட போட்டு இருக்கிற?
பின்ன இங்கே பாருங்கண்ணே எவ்வளோ தண்ணி நிற்கிது. அங்கால தான் அனுப்பலாம்.
அண்ணே அதுக்கனே உண்ட வீடு ஊத்து தண்ணி முழுக்க எந்த வீட்டுக்கு ஏன் அனுப்புற? எவ்வளோ நீட்டாக வச்சிருக்கேன் வீடு. நான்
அங்கால தான் வாய்க்கால் இருக்குது, அதுக்குள்ளால இதுக்குள்ளால இப்படியே போயிட்டு அனுப்பலாம். வேற என்ன அனுப்புறது?
2 இஞ்சி மோட்டரை வேணும்னு வந்தானே போட்டு தண்ணி முழுக்க இழுத்தானே வெளியால விடனே.
அந்த அளவுக்கு காசு இல்லையே.
காசு இல்லைன்னு சொல்லு அவன்கிட்ட, நீ நப்பின்னு சொல்லு. உண்ட வீடு கிணத்துக்கு பூனை விழுந்து செத்ததுக்கு பூனையை வாளியால் அள்ளி வெளியால் எறிஞ்சிட்டு தண்ணி மணக்க மணக்க குளிச்சு கொண்டு திரியிறானே.
என்ன இது இவ்வளோ தேவையில்லாத, நாங்கள் எதையும் குடிப்போம், உங்களுக்கு என்ன?
அண்ணே உனக்கு காசு செலவழிக்காம ஒரு நல்ல ஒரு வழின்னு சொல்கிறேன் கேள்.
ஆ கிளம்புறேன். ஆ சொல்லுங்க.
சந்தி கடையில் போ, 50 ரூபா கொடு, பஞ்சு தருவான். வேடின்னு வந்து ஒத்தி ஒத்தி வெளியால் கொண்டு புழிஞ்சு புழிஞ்சு விடு முழு தண்ணியை.
விசற்பகுடி விட்டு நிற்கிறீங்க என்ன? நேசரி புள்ள விளையாட்டா?
அண்ணே ஊத்து தண்ணி முழுக்க எந்த வீட்டுக்கு விடலாமாண்ணே?
விசற்பகுடியா இருக்கு.
ஆ சொல்லு, விடலாமா?
பின்ன என்ன விடுறது? இங்கே என்ன போகுதே இல்லையே தண்ணி.
அண்ணே விஷக்க கேட்காத. மழை வந்து பொதுவாக உண்ட வீட்டுக்கும் பெய்யுது, எந்த வீட்டுக்கும் பெய்யுது.
ஆ
எந்த வீட்டுக்கு தண்ணி இல்லை, உண்ட வீட்டுக்கு தண்ணி நிற்குது. உண்ட வீட்டுக்கு தண்ணி நிற்கிறது உண்ட வீட்டு பிரச்சனை, உண்ட வீட்டு பிரச்சனையை உண்ட வீட்டோட வச்சு எந்த வீட்டுக்கு கொண்டுறா.
இது என்ன நீ உந்த வீட்டு பிரச்சனை எந்த வீட்டு பிரச்சனை எல்லாரும் ஒன்றுக்குள்ள ஒன்று.
அங்கே ஒன்றும் இல்லை சரியா? நீ வந்தேன்னு எனக்கு ஒரு எளிய வேலைன்னு செஞ்சேனே சரியா? நான் வந்து மறக்க மாட்டேன், நெஞ்சில் எழுதி வச்சிருக்கிறேன்.
என்ன
எனக்கு வர்ற சமுத்தி நலம்புரி எல்லா சலுகையும் விதானிட்ட போய் குழப்பினால் நீதான். இல்லா பொல்லாதெல்லாம் சொல்லி எனக்கு வெளிநாட்டு காசு வருதுன்னு சொல்லி விதானிட்ட சொல்லி முழுக்க வெட்டினால் நீதான்.
அது நான் இல்லை, அந்த கிழவி தான் அது.
அண்ணே நீதானே எனக்கு முழுக்க தெரியும். நான் ரோட்ல போற தண்ணியை கூட இழுத்து கொண்டு வந்து வீட்டுக்கு விடுவேன். ஆனா உண்ட வீட்டு தண்ணியை எந்த வீட்டுக்கு விட மாட்டேன் சரியா?
இது என்ன வன்மம் ஐயா?
வன்மன் தான். நான் பழைய அண்ணே என்ன வந்து பழைய ஃபோமில் பார்க்க போறாய், பழைய வசன் கோட் போட்டனண்டா தேவையில்லாத பிரச்சனை இதில் வருமா? சிவரில் கை வெப்பியா இருந்தா ஜேசிபி கொண்டு வந்து வீட்டை இடிப்பேன், இடிப்பன் வீட்டை.
வீட்டை அடிப்பியா?
விதான சொல்ல புரியா? போ சொல்லு, போ நட, போ சொல்றா போட்டா.
கொழுப்பா பாத்தியா அவருக்கு? இவருக்கு சிவரை உடைக்காம விட மாட்டேனா? இன்னும் உடைக்கிறது இடிக்குது, இடி இடிக்குது. இந்த சவுண்டுக்கு மச்சிங்க அதுக்குள்ளார உடைச்சு உனக்கு தண்ணி அனுப்பாட்டி பாடுற சிவத்தை.
ப்ரோ எங்கே ப்ரோ போயிட்டு வரீங்க?
ஒரே சாமான் தான். ஓ உங்களுக்கு தெரியா, இந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டாங்க நிவாரணம் இல்லை கொடுக்குறாங்க, அதான் வாங்கிட்டு வரேன்.
அதுக்கு ப்ரோ நீங்கள் பாதிக்கப்படலையே ப்ரோ.
சும்மா இருங்க ப்ரோ, அது உங்களுக்கு தான் தெரியும், கொடுக்குறவனுக்கு தெரியுமா? அதான் வாங்கிட்டேன்.
சூப்பரா ப்ரோ. ஆனால் ப்ரோ இதை இன்னும் நிறைய பாவிக்கலாம்.
இதை பாவிக்க போறீங்களா?
இந்த பாசனம் நல்லா பாவிக்கலாம் ப்ரோ.
இது வீட்டை ஒன்று வச்சா தெரியாது.
வளங்களை வந்து வினைத்திறனாக பாவிக்கணும் ப்ரோ. இதை வந்து நான் உங்கள் ஆளுக்கு 500 லைக்ஸாக மாற்றுவேன் நான்.
இதை லைக்ஸா மாத்தலாமா?
ஓ உங்களுக்கு ஒரு 500 லைக்ஸ், எனக்கு ஒரு 500 லைக்ஸ்.
எப்படி ப்ரோ அப்படி இது?
சின்ன விளையாட்டு ப்ரோ. நீங்கள் வந்து இதை எனக்கு தார மாதிரி தாங்க, ஃபோட்டோ ஒன்று எடுங்க, இப்படி பாருங்கள், சிரிங்க, அப்படி என்ன முகத்தில் ஒரு பூவை வைங்க.
ஓ ஓ ம் ஆ
வச்சுட்டு அப்படியே போடுங்க படத்தை. 500 லைக்ஸ் வரும். அதே மாதிரி நானும் வந்து மாற்றுவேன் 500 லைக்ஸை.
நீங்கள் எப்படி மாற்றுவீங்க?
இங்கே கொண்டாங்க.
ஓ ஆ
இப்போ வந்து நான் உங்களுக்கு தரேன். இங்கே பாருங்க, சரிங்க. இப்போ உங்களோட முகத்தில் வந்து பூ வச்சிருவேன் தானே. இப்போ வந்து எனக்கு ஒரு 500 லைக்ஸ், அவ்வளோதான்.
உண்மையில நீங்கள் மூலகாரம் ப்ரோ.
பின்ன
ஒரு இதை வச்சு ஒரு 500 லைக்ஸ் எடுத்துட்டீங்களே,
500 லைக்ஸா ஓட்ஸ் எடு பண்ணி வச்சு, ஓ 1000 பேருக்கு கொடுத்தேன்னு சொல்லி அடுத்த மாகாண சபை தேர்தல் வருது இல்லை, அதில் வந்து நான் எலெக்ஷன் கேட்பேன்.
என்ன சொல்கிறீங்க? ஓ ஓ இதை காட்டி
இதை காட்டி ஒரு உனக்கு தான் இந்த இதை வச்சு சிம்பிளாக முடிப்பேன்.
நீங்கள் வேலை ஆரம்பம். உண்மையிலே ஒரு பாசல இவ்வளவு அரசியல் ஆக்குவீங்கன்னு நான் எதிர்பார்க்கல.
சும்மா அரிசி அரிசி அரசியலாக்கணும் அண்ணே. போங்கண்ணே, இப்போ மிச்சத்தை பாருங்க.
சரி ப்ரோ.
மறக்காம பூ முக்கியமா, பூ வைக்காம விட்டா புடி வெட்டுரும் எல்லாம் தானே.
ஆ சரி ப்ரோ, சரி ப்ரோ, ஓகே ப்ரோ.
சும்மா பாடினாங்க, பூ வைத்தாய் பூ வைத்தாய் பூவை போல் பூ வைத்தாய்.
ஃபெங்கல் இங்கே வாங்க. என்ன வங்காள விரிவிடா முழுக்க சுற்றி கொண்டு திரியுறீங்க? அதுக்குள்ளால போகிறீங்க, இதுக்குள்ளால போகிறீங்க, இதுக்குள்ளால போகிறீங்க, அதுக்குள்ளால போகிறீங்க. ஆ கரைக்கு வாங்குவேன்.
உங்களுக்கு என்னென்ன பிரச்சனை அதில்?
கடலுக்கே சுற்றி சுற்றி சளியலை பிடிக்க போகுது.
எனக்கானே அண்ணே, நான் கரைக்கு வந்தால் உங்களோட நிலைமை என்ன ஆகும்னு உங்களுக்கு தெரியுமா?
ஓ
வீடு வாசல் இல்லாமல் தெரிவிங்க.
எனக்கு ஒரு பிரச்சனையும் வராதானே. மாடி வீடு உயரமான இடத்துல இருக்கிறேன், மேலே ஃப்ளட் போட்டிருக்கிறேன், அதுக்கு மேலே சோலார் பூட்டி இருக்கிறேன், அதுக்கு மேலே இடி தாங்கி பூட்டியிருக்கிறேன். ஒரு பிரச்சனையும் எனக்கு வராது.
சரி அண்ணே, நீங்கள் தப்பிடுவீங்க.
ம்
உங்களை கீழே இருக்கிற அந்த ஓலை வீடுகள் குடிசைகளில் இருக்கிறவங்க எல்லாம் வீடு வாசல் இழந்து சொத்தை இழந்து வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட எத்தனை பேர் உயிர் சேதம் பெறும் தெரியுமா? அதை பற்றிலாம் உங்களுக்கு கவலை இல்லையா?
ம் கவலை இல்லையே. நானே என்ன கவலைப்படணும்? ஆ நான் கவலைப்பட்ட என்னென்ன வேற போகுது? என்ன பற்றி யாராவது கவலைப்படுறேன்னா சிங்கிள் என்ன தனியாக இருந்து பார்த்துக்கிறீங்களா எப்பயாவது? தனியாக இருக்கின்றேன் துணை வேண்டாம் அன்பே போ. சிங்கிளாக இருந்து பாருங்கன்னு உங்களுக்கு தெரியும் மணி. அப்போ அண்ணே அடுத்தவனை பற்றி நமக்கு கவலை இல்லை. நீங்கள் கரைக்கு வரணும், ஒரு காட்டொண்டு காட்டணும். நான் இந்த பல்கனியில் நின்று நல்ல இஞ்சி பிளேண்டி ஒன்று குடிச்சு கொண்டு அப்படியே உங்களை பார்த்து கொண்டு பின்னுக்கு ஒரு கேமரா வைப்பேன். கேமரா வச்சு அப்படியே அதை எடுத்து நான் டிக்டாக்கில் ஒரு கார்ட்டூன் காட்டுவேன். நீங்கள் இங்கே ஒரு கார்ட்டூன் காட்டணும், நான் டிக்டாக்கில் ஒரு கார்ட்டூன் காட்டணும். சும்மா லைக்ஸ் எல்லாம் பறக்கும்.
அப்போ உங்களுக்கு மற்ற சேதம் அழிகிறது உயிர் சேதம் மாற பற்றிலாம் இப்போ பிரச்சனை இல்லை.
எங்களுக்கு Fun தானே முக்கியம். நீங்கள் கடலுக்கே நிற்காம கரைக்கு வாங்க, வந்து ஒரு கார்ட்டூன் காட்டுங்க. அதை வச்சு ஆத்தல் ஒன்று எடுத்து நாங்கள் டிக்டாக்கில் Fun ஒன்று எடுத்து என்ஜாய் பண்ணணும்.
நான் இப்போ போகிறேன், என்னை விட வலுவான ஒரு ஆளை அனுப்பி விடுறேன்.
ம் ம்
நேராக உன் வீட்டுக்கு நேராக வந்துடுறாங்க.
ம்
சரியா? இடிதாங்கியும் பறந்து நீயும் பிளைண்டியோட பறப்பாய். வெயிட் பண்ணு.
அதே எடுத்து போடுவோம் டிக்டாக்கில். போயிட்டு வாங்க நீங்கள். ஆ
மக்களே இங்கே பாருங்க, வெள்ளத்தை எவ்வளவு நிற்குன்னு பாருங்க. நெஞ்சு மட்டம் வரைக்கும் வெள்ளம் நிற்குது. இன்றைக்கு இப்படி தான் அந்த நிலைமை இருக்குது பாருங்க. இவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னு பாருங்க. மக்கள் இங்கே பாருங்க, கழுத்து மட்டத்துக்கிட்ட வந்துட்டு இன்னொரு அரை மணித்தியாலம் தான். இன்னொரு அரை மணித்தியாலம் போட்டோன்னு சொன்னால் அப்படி நான் மூடிடுவேன். தயவு செய்து அரை அனுப்புங்க.
ஏய் ஏய், இது என்ன மழை வெள்ளத்துக்குள்ள என்ன அசிங்கம் பண்ணி இருக்குது?
அசிங்கம் பண்ணி கொண்டு இருக்கிறதா? யாருப்பா வந்து குழாப்பி கொண்டு நிற்கிற வீடியோ எடுக்க?
ஏன் இப்போ குனிஞ்சிருந்தேன்?
அப்போதானப்பா யூடியூப் வீடியோ.
சும்மா அப்படி இப்படி எடுத்தா தானே பார்க்கணும். லைக்ஸுகள் வரும், வியூஸுகள் வரும், தம்ப்நெயில்கள் பார்க்குற இல்லையா? இப்படி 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 போடணும். சும்மா போப்பாங்க.
இங்கே தானே தண்ணி நிற்குது.
வீடியோ எடுத்து நீங்கள் வந்து குழப்பி பண்ணிக்கிறேன். ஒரு அரியணை பிடிச்ச ஆக்கலப்பா நீங்கள்.
அப்போ இப்படித்தான் செய்றீங்களா வீடியோ எல்லாம்?
பின்ன அப்படி இப்படி போட்டால் தானே பார்ப்பாங்க, ஒரு 100 பேர் மதிப்பாங்க. பெண் தெரியும் ஆகிறங்க. மக்களே பாருங்க மக்களே, நான் நீங்கள் நெப்பீங்க, நான் சும்மா ரோட்டில் நிற்கிறேன் நெப்பீங்க, ஒரு 3 மாடி கட்டடத்துக்கு மேலே ஏறி நிற்கிறேன். இப்போ யோசிச்சு பாருங்க எவ்வளோ தண்ணி மேலே வந்திருக்குன்னு சொல்லி. தயவு செய்து ஏதாவது ஹெலிகாப்டர் ஏதாவது பிளேனை கிளீனை ஜெட்டியாக அனுப்பின்னு புடிங்க. அப்போ தான் அடுத்த வீடியோ தொடர்ந்து போடலாம். தயவு செய்து போடுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்களா.
ஊரை விட்டு லண்டன் போய் படிப்பு கற்க படிச்சாலும் மாடி வீடு கட்டினாலும் கேப்ப பாரு கேள்வி உண்டு. தம்பி எவடா, தம்பி எவடா?